அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா புது வீடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் குருந்தன்கோடு பக்கம் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது.
நான் இவன் அனீஸ் ஃபோன் அடிச்சா ஃபோன் எடுக்க மாட்டான். அனீஸ் அவன் ஒரு ட்ரிப்பு பேச்சு கூட வேண்டாம்னு இருக்கான்.
ஆ ஓகே.
ஏன்னா நாங்கள் வந்து கடலை வந்து கல்யாணம் ஆசைப்பட்டு சொன்னான். எனக்கு பிறகு ரெண்டு வயசு தான் பைசா கொடுக்கணும். அனீஸ் கல்யாணம் பண்ணி. இவன் நான் என்ன பண்ணேன்னா, நான் கேரளாவில் இருந்தேன்னா இவன் ஒரே வந்து பாருங்க பாருங்க எனக்கு நான் பாத்ரூம் உள்ள ரெண்டு ரூமுக்கு ரெண்டு பாத்ரூம் இருக்கு.
ம்
வீடெல்லாம் பக்காதான் வச்சு போட்டிருக்கேன்.
எல்லாம் பில்லர் தானே போட்டிருக்கிறியா?
எல்லாம் இந்த பாருங்க
இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு அட்டாச் பாத்ரூம் அப்படி தானே?
பெட்ரூமும் அதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் எல்லாம் டைல்ஸு
சரி.
இங்கே கபோர்டு.
ம்
கபோர்டு. அடுத்தது இங்கே பாருங்க என்ன செய்ய, அடுத்தது இங்கே இங்கே ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு பாத்ரூமு, இங்கே ஒரு கபோர்டு.
ஏழு சென்ட்டில் இருக்குது பாத்துருங்க.
எல்லாமே பாத்ரூமு கூட அவ்வளோ பைசா செலவு பண்ணி அப்படி நீட்டாக பக்கா வச்சிருக்கீங்க. என்ன பண்ணியது நமக்கு நேரம் சரியில்லை. அடுத்தது பின்னாடி ஒரு கிச்சன் தனியாகிட்டு வெளியில் பாத்ரூமும்
இது ஒரு பெட்ரூமு, கீழே ரெண்டு பெட்ரூமு, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது பார்த்துருங்க. இது ஒரு பாத்ரூமு,
எல்லாம் பக்கா வச்சோம். என்ன பண்ணியது அவனுக்கு அவனுக்கு நேரம் சரியில்லை.
இது ஒரு பாத்ரூமு.
கல்யாணம் முடிஞ்சவனுக்கு நான் தான் அவன்
எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏழு சென்ட். இது ஒரு டைனிங் ஹாலு, இது கிச்சனு, இது மாடி, இது ஒரு பெட்ரூம் அப்படி தானேண்ணா?
ஆமாம், இது பெட்ரூம் பெரிய பெட்ரூம். ரெண்டு பாத்ரூமுக்கு டபுள் சைடு டோர் போடுங்க.
ஓ, டபுள் சைடு ரோடா?
இது என்ன அந்த சைடு ஒரு சைடு ஏன்னா அந்த ஒரு பையன் உள்ளதுனால நம்ம அதுக்கு போடலை, அந்த பெட்ரூமுக்கு பாத்ரூம் போடலை.
அங்கேருந்து வந்துக்கலாம், இங்கேருந்து வந்துக்கலாம். ஆ ம் ம் ம்
சரி.
இது வந்து பெருசாக போட்டு ஒன்றா போட்டு விட்டுருக்கேன். இல்லை நீங்கள் பார்த்துக்கோங்க என்ன பண்ணிடுற எப்படி இருந்தால் நீட்டாக ஒரு குழந்தைக்கு ஒரு ஜாமான் ஒரு வயசாச்சு. அது நேரத்தை தான் வந்து எல்லாம் அடிச்சு கூட்டி எடுத்து அவன் மறந்து வரதுல அவன் அப்படியே வந்து அனீசா எங்கே தான் ஏன் போகலைங்க.
அப்புறம் எங்கே போயிட்டானா?
நான் இப்போ தான் வந்து தம்பி வர தான் வெளியில் போனேன்.
ஆ.
நான் அடுத்து எங்கே பாருங்க என்ன ரூமு பெட்ரூமு
இது இந்த வீடு வச்சு எத்தனை வருஷம் ஆச்சுண்ணா?
நான் வாடகையெல்லாம் வந்து பார்த்துட்டு வீடு வச்சு ஒரு ஆறு வருஷம் இருக்கு.
ஆறு வருஷம் ஆச்சோ?
ஆமாம், வந்து பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ மேட்ரு தானே, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு இல்லை. இங்கே பாருங்க, இதெல்லாம் நீங்கள் வெளில முடிச்சிருங்க முடிச்சிருங்கன்னு என்ன செய்ய நமக்கு நேரம் தெரியல, அவனுக்கு நேரம் தெரியல.
இது நேரம் அப்படி வந்து நம்ம
கடை வாடகை தானே?
கடை வாடகை. ஆனால் ரெண்டு வருஷம் வரை நல்லா தான் இருந்தேன். இந்த இந்த கல்யாணம் வரை. என்ன கல்யாணம் பண்ணி வந்து என்ன ஆச்சு என்ன?
அருமையான ஒரு வீடு, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்துருங்க. மாடி மேலே வரக்குள்ள வழி இது. இது கீழே உங்களுக்கு வாஷிங் மிஷின் ரூம், வாஷிங் மிஷினுக்கு தனியாக ஒரு ஒரு ரூம் வச்சுருக்காங்க. ஒரு கிச்சன் மாதிரியே இருக்குது, கீழேயும் இருக்குது. ஃபுல்லாக சுற்றி காம்பவுண்டு சீட்டெல்லாம் போட்டு அருமையாக போட்டிருக்காங்க. ஏழு சென்டில் இருக்குது பார்த்துருங்க. யாருக்காவது வாங்கணும்னு உடனே eight nine zero three nine one three four nine five eight nine zero three nine one three four nine five இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கணும்னு நம்ம நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிடுங்க. Okay, thank you.